வணக்கம், நான் உங்க டாக்டர் ஆஷா இனன் பேசுறேன். ஆஹ் என்னன்னா மூட்டு வலி, இடுப்பு வலி, கை கால் வலி, இதெல்லாம் முத முத நம்ம எல்லாருமே வலி மாத்திரைகள் போட ஆரம்பிக்கிறோம். வலி மாத்திரைகள் போட ஆரம்பிச்ச உடனே நம்ம எல்லாருக்குமே கிட்னி, லிவர் எல்லா உறுப்புகளும் அஃபெக்ட் ஆகுது. ஆஹ் அதிகபட்சமா மேக்சிமம் தொண்ணூறு சதவீதமான மக்கள் தொகையில வந்துட்டு இந்த மூட்டு வலினால, இடுப்பு வலினால, எல்லா வலிகளாலும் ரொம்ப அவஸ்தைப்பட்டுட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்தா இதுக்கு என்ன நிரந்தர தீர்வு? வலி மாத்திரைகள் தானா? நம்ம டெய்லி உணவு முறைகள் என்ன பண்ணிருப்பாங்க? அந்த காலத்துல எல்லாம் வந்து வலி மாத்திரைகள் இல்லையே, அப்பெல்லாம் நம்மளோட முன்னோர்கள் எப்படி வாழ்ந்திருப்பாங்க அப்படின்னு பார்த்தா நாலாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே நம்மளோட இந்திய மண்ணுல விளைஞ்ச ஒரு பழத்தை தான் இந்த சிட்ரஸ் ஃப்ரூட்ஸே ஃபர்ஸ்ட் பழம். இதுக்கப்புறம் தான் நெல்லிக்காய், ஆரஞ்சு, சாத்துக்குடி எல்லாமே வந்திருக்கு. இந்த பழம் வந்துட்டு பாத்தீங்கன்னாக்க ஆஹ் ஒரு மிகப்பெரிய அனால்ஜசிக். நெத்தி இந்த பழத்தை வந்துட்டு நம்ம பேர் போட்டா அனால்ஜசிக் அப்படின்னு போட்டிருக்காங்க. அனால்ஜசிக்னா என்னன்னா வலி நிவாரணி. இந்த வலி நிவாரணி வந்துட்டு என்ன பண்ணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா மூட்டு வலி, இடுப்பு வலி.